வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஓபி. என்னடா இன்னைக்கு வந்திருக்கேன் தானே பார்க்குறீங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம யானைமலை சுற்றி பார்த்துட்டு அப்படியே நியர்பை இருக்க புதுப்பட்டியில் நம்ம சிறுத்தைக்கனி அண்ணனை பார்க்க தான் வந்தேன். எங்கே இருக்கேன் கால் பண்ணேன், நான் பிள்ளைகளோட இருக்கேன் வாப்பா அப்படின்னாரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தாங்க தெரியுது அவர் பிள்ளைகளே யாருன்னு. எனக்கே ஒரு இன்ப அதிர்ச்சி. அது யாருன்னு உங்களுக்கு காட்ட நினைக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
நம்ம கேங்கே ஒரு வித்தியாசமான கேங்குங்க. அதாவது அந்த யானைமலையை ரெண்டா வெட்டி மான் கொம்பு மாதிரி ரெண்டு சீவி கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்குற கேங்கு. யானைமலை வரைக்கும் போயிட்டோமே, நம்ம சிறுத்தைகனி அண்ணனை பார்த்துட்டு போயிடலாம் தான் அவரோட இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். யானைமலை புதுப்பட்டி. என்னுடைய பேர் சிறுத்தை கனி, மாட்டு உரிமையாளர் நான். நம்மகிட்ட ஒரு அஞ்சு மாடு நம்ம jallikattu மாடு வளர்க்குறோம். எல்லா இடத்துலையும் அலங்காநல்லூர், பாலமேடு, சக்குடி எல்லா இடத்துலையும் வந்து மாடு jallikattu வந்து நம்ம வெற்றி வாகை சூடி சைக்கிளு, பீரோ, தங்க காசு பல பரிசுகளை வந்து நம்ம அள்ளி வருவோம். நம்மளோட யூடியூப் சேனலு மற்ற எல்லா பற்றியும் மதுரை சிறுத்தை கனி அப்படின்னு சொன்னால் jallikattu லைனில் எல்லா பேத்துக்குமே நம்மளுக்கு வந்து தெரியும். மாடு வளர்க்குறத நம்ம ஒரு ஆள் சிறப்பாக வந்து நம்ம பண்ணிக்கிருக்கோம். இப்போ வந்து எல்லா காலகட்டம் jallikattu காலகட்டங்களில் தான் வந்து இந்த மாதிரி வந்து யூடியூப் சேனலில் இதெல்லாம் வந்து மீடியாவில் வந்து பேட்டி எடுப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த jallikattu அந்த ஒரு மாத காலம் முடிஞ்சனால அதுக்கடுத்து மாடுகளுக்கு நம்ம எப்படி செய்கிறோம், இல்லை சும்மா மாடை ஏதாவது சும்மா பொட்டலை கட்டி போட்டுருமோ அப்படின்ற மாதிரி இல்லாமல் நாங்கள் அந்த மாடுகளுக்கு என்ன சத்தான உணவுகள் என்ன விவரம் பண்ணுறோம் அப்படின்றத தம்பி வந்து பிரபு வந்து நம்மளோட வந்து யூடியூப் சேனலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கண்ணே அப்படின்ற மாதிரி கேட்டு வந்திருக்காங்க. அவருக்கு இன்றைக்கி நம்ம வந்து மாட்டுகளுக்கு என்ன என்ன உணவுகள் அப்படி செய்ய போகிறோம், க கொடுக்குறோம் அப்படின்றத காமிக்க போகிறோம். பருத்தி விதை கம்பல்சரியாக வந்து பருத்தி விதை வந்து நிதம் ஒரு அஞ்சாறு அஞ்சாறு jallikattu காலங்களில் அரை கிலோ ஒரு கிலோ அந்த மாடுகளை பொறுத்து நாங்கள் வைப்போம். ஆனால் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து jallikattu இல்லாத காலகட்டங்களில் எப்பயும் போல் ஒரு காக்கிலோ காக்கிலோ எல்லா மாட்டுகளுக்கும், இப்போ அஞ்சு மாடு இருக்குது, அஞ்சு மாட்டுக்கு ஒரு காக்கிலோ காக்கிலோ வந்து பருத்தி விதை, அதே மாதிரி வந்து வெள்ளத்தோரை, கோதுமை தவிடு, சுண்டக்கல்ல தோலி, கருக்கா தவிடு, உடகுருணை, இந்த மிக்சிங் கலவையாக ஒரு மாட்டுக்கு வந்து சராசரி ஒரு நாளைக்கு வந்து எப்படி போனாலும் ஒரு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ தண்ணியோட கலந்து குறிப்பிட்ட மாடு, ஒரு மாடு வந்து நல்லா தண்ணியோடு சாப்பிடும், ஒரு மாடு வந்து கெட்டியாக சாப்பிடும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிதம் இல்லைன்னா ஒரு நாளைக்கு மாடு சாப்பிடலைன்னா எதனால் மாடு சாப்பிடல அப்படின்றத நம்ம பார்க்கணும். நிதம் கண்டிப்பாக வந்து காலையில் ஒரு ஒரு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ஒரு மணி நேரம் அதோட நம்ம வந்து நேரத்தை செலவு பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த jallikattu மாடுகளை ஒரு கண்ட்ரோலாக ஒரு கட்டுக்கோப்பாக வந்து நம்ம கொண்டு வர முடியும்.
இந்த சமயத்தில் வந்து இந்த இப்போ காலை உணவு இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், தயாராக வச்சுருக்கோம். இப்போ மாட்டு சுண்டக்கல்ல தோழி எல்லாம் கலப்பு தீவனம் எல்லாமே வச்சுருக்கோம். இப்போ நம்ம வீட்டுகளில் எப்படி வந்து ஒரு நாலு பேர் நம்ம பசங்களை வளர்க்குறோம் அப்படின்னா, ஒருத்தன் வந்து காரமாக சாப்பிடுவான், இன்னொருத்தன் வந்து நெய்ச்சோறு மட்டும்தான் சாப்பிடுவான், வெள்ளைச்சோறில் நெய்ச்சோறு மட்டும் சாப்பிடுவான். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரியான டைப்பு. நம்ம நம்மளுடைய மாடு வந்து கருவாயன் கருவாயன்னு சொல்லி ஒரு கருப்பு ஒருத்தர் இருக்காப்புல. அவர் என்ன செய்வார்னா, பழைய இஞ்சி நீச்ச தண்ணியை ஊற்றி வச்சாலும் சாப்பிடுவாப்புல, நல்லா பருத்தி விதையை புரட்டி வச்சாலும் சாப்பிடுவார். அவர் வீட்டில் என்ன என்ன இருக்கோ, இப்போ நம்ம வீட்டில் என்ன கஞ்சி இருக்கோ அதை குடிச்சிட்டு போவான் இல்லை, அது மாதிரி வந்து அவர் வந்து மூத்தாள் அவர் இருப்பாப்புல. இன்னொருத்தர் வந்து என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து வெள்ளைக்காரன் மாதிரி அப்படின்னா ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே திரும்பி பார்ப்பேன், பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி வந்து நம்ம ஆளில் ஒரு வீட்டில் ஒருத்தன் எப்பயுமே வந்து அப்படியே கெத்தா அப்படியே வெள்ளை உடம்புல எந்த அழுக்கு போடாத மாதிரி இருப்பேன். அது மாதிரி வந்து அவர் வந்து ஒன்லி வந்து மாவு ஐட்டங்கள் மட்டும் கொல கொலன்னு வச்சு சாப்பிடணும் அவர். ஆமாம், அந்த மாதிரி வந்து அவர் சாப்பிட்டாப்புல. மற்ற ஆள்கள்லாம் வந்து ஒருத்தர் வெளிவரட்டு மாடு ஒன்று வாங்கியிருக்கான். அவர் இப்போ தான் வந்து ஆறு பல்லு வந்திருக்காப்புல. அவருக்கு வந்து இறைகள் இந்த மா இந்த jallikattu இல்லாத காலகட்டத்திலையும் இந்த மாதிரி வந்து உணவு சத்தான உணவுகள் வந்து நம்ம விடாமல் கொடுக்குறோம்னா அது வந்து நம்ம அந்த jallikattu மேலே காளையில் மீது வைத்துள்ள நம்ம அந்த காதல் தான். நம்ம வீட்டில் எப்படி பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி போடுறோமோ அதே மாதிரி தான் வந்து அவங்களுக்கு நம்ம வீட்டில் கூட ஒரு நாள் முன்ன பின்ன அரிசி இது பருப்பு இருக்குன்னா என்னத்தையாவது நம்ம சரி பண்ணிடுவோம். இது வாயில்லாத ஜீவனை வந்து நம்ம வந்து எதுவும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால் வந்து என்ன இது பண்ணாலும் அவங்களுக்கு வந்து இறை இல்லாமல் ஒரு நாள் இறை இல்லைன்னாலும் எனக்கு மனசு இதாயிரும். அதனால் என்ன பட்டாவது எப்படி எங்கிட்டாவது என்னமாவது சரி பண்ணி கூட அவங்களுக்கு வந்து இறை போட்டுருவேன். இது வந்து கம்பல்சரியாக jallikattu இருந்தாலும் இல்லைன்னாலும் இது கம்பல்சரியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் வந்து நம்மளுடைய இவரோட பேர் வந்து கிட்லர். நல்ல குட்டட்டின்னு தான் இருப்பாப்புல. ஆனால் ரொம்ப காரசானமாக. இந்த வட்டம் வந்து அலங்காநல்லூர், குரவுண்டு, சக்குடி, சிவகங்கையில் நடந்த கேடிஆர் jallikattu, இந்த பெரிய பெரிய ஜல்லிக்கட்டுலாம் வந்து சைக்கிள் பரிசு யாரும் பிடிக்க முடியாது. நல்ல ரோசமாக காரஞ்சாரமாக இருக்கும். இன்னும் ரெட்டை, ஆமாம், இன்னும் வந்து ரெட்டைக்கரில் தான் முடியும்.
சிறுத்தாலும் காரம் அந்த மாதிரி.
ரெண்டு ஒத்தக்கரிலலாம் மாடை பிடிக்க முடியாது. இன்னும் ரெட்டைக்கரில் தான் நாங்கள் போட்டிருக்கோம். இவர் வந்து நம்ம க கொட்டத்தில் வந்து சண்டியர், ரொம்ப நல்ல பயங்கர ஜூட்டி பார்ப்பாப்புல.
ரெட்டக்கயிர்லயே வந்து ஒரு ஆவேசமான
ஆமாம் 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 நல்ல பயங்கர.
ரோசமான கலந்துவாங்க.
இன்னமும் இன்னமும் வந்து நம்ம பசங்க யாரும் ஒத்த கயிறில் வந்து பிடிக்க முடியாது.
ஆ
அவ்வளவு இதாக கிட்டத்தட்ட நம்மகிட்ட வந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷமாக வந்துமே இன்னும் பல
பழகல அந்த அளவுக்கு நெருக்கமான
ஆளு யார்ட்டையும் இது பண்ண முடியல.
ஒவ்வொரு ஒவ்வொரு குணத்தை பொறுத்து இருக்குது மாட்டோட. கனிமொழின்னு சொல்லி ஒரு நம்ம நண்பர் இருக்கார், அவர் இந்த மாடை எடுத்து கொடுத்தாரு. நல்லா இருக்குமே பேர் சொல்லுமுனே அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி வந்து இந்த வருஷம் வந்து இந்த வருஷம் பூரா நல்லா வெற்றி.
நல்ல வெற்றி.
ஆமாம், நல்லா வெற்றி. சைக்கிள் சைக்கிள் அலங்காநல்லூர் முத வாடி நாங்கள் முனியாண்டி கோயில் சாமி கும்பிட்றனால முத முத வாடி அலங்காநல்லூரில் அவுத்தேன்.
எங்கெங்கெல்லாம் கலாருங்கண்ணே? ஓகேண்ணே.
அவுத அலங்காநல்லூரில் சைக்கிள், அதுக்கு அடுத்தபடியாக கிரவுண்டில் அங்கே ஒரு சைக்கிளு, கலைஞர் நூற்றாண்டு அந்த க கிரவுண்டில் வந்து சைக்கிளு, ஐயா பிஆர் ஐயா ஜல்லிக்கட்டில் அங்கே ஒரு சைக்கிளு.
ஓகே. ஆ
கிட்டத்தட்ட இப்போ கேடிஆர் சிவகங்கையில் கேடிஆர் பாத்திர கடை அவர் jallikattu வச்சுருந்தாருங்க, அதில் ஒரு சைக்கிளு.
ம்
நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு சைக்கிள் வாங்கிருச்சு இப்போ.
பரவாயில்ல.
அது போக பரிசுகள் எல்லாம் வந்து வாங்கிருச்சு.
ஆ
இவர் பேர் வந்து அன்பு.
அன்பு.
இப்போ நம்ம தொட்டப்ப நாயக்கர் ஜல்லிக்கட்டில் சைக்கிள் வாங்குச்சு. இப்போ தான் முதல் களம். இளம் வயசு, ஏதோ சொல்லுவாங்களே ஓடுற பாம்பை முதிக்கிற வயசில் அந்த மாதிரி வந்து வயசு எல்லாம் வயசு நாலு பல்லு. செவத்தை தாண்டுறோம்னு சொல்லி பதட்டத்தில் தாண்டி அந்த கொம்பு, ஆமாம் ஆமாம் கொம்பு ஒடிஞ்சு வச்சு.
ம் சரி சரி சரி. அப்படி நம்மளுக்கு இதானது. Okay okay
இனி அடுத்த வருஷம் ஆள் ரெடியாக இருப்பாப்புல. அந்த கொம்பு வளர்ந்த இளம் வயசு தானே, அதனால் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு வந்து மாடு ஏதாவது கா இதாயிருச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா மாடுகளை சந்தைக்கு ஏற்றிடுவாங்க, விற்றுருவாங்க விற்றுருவாங்க.
okay okay.
ஆனால் நம்ம வந்து அப்படி கிடையாது. மாடுகளை வந்து நம்ம வந்து வீட்டில் ஒரு பிள்ளைகளாக தான் நினைக்கிறோம். இப்போ நாலு பேர் ரெண்டு பேர் அண்ணன் தம்பி அப்படின்னு சொன்னால் ஒருத்தனுக்கு ஏதோ ஒரு காலு கை உடஞ்சிருச்சுன்னா உடனே நம்ம வந்து அதை சரி பண்ணி அடுத்து நம்ம சரி பண்ண தான் பார்ப்போம். அது மாதிரி தான் இப்போ ஆள் வைத்தியம் கொடுத்து சரி பண்ணிக்கிருக்கோம்.
சரி சரி சரி. ஆனால் கொம்பு இப்படி ஆனாலும் நம்மளுக்கு வளர்ந்துரும்.
அடுத்து இந்த கொம்பு, ஆமாம் கொம்பு வளர்ந்துரும். இப்போ எல்லாம் வயசு தானே அவ்வளோ.
இன்னும் ஒரு முறை தானே இருக்கு. சட்டு எடுப்பாள்.
ஏய் வாடா கருப்பு, வாடா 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 வாடா. jallikattu ஃபீல்டில் இவர் தான் வந்து நம்மளுடைய பேரை வந்து வெளிக்கொண்டு வந்தவர். மதுரை மாவட்டம் முழுவதும் வந்து jallikattu லைனில் வந்து சிறுத்தக்கனி சிறுத்தக்கனி அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து பேர் வாங்கி கொடுத்தவர் இந்த கருவாயன் தான். எங்கள் அப்பா நினைவு நாளில் இந்த jallikattu மாடு வாங்கினேன். அதனால் வந்து இன்ன வரைக்கும் வந்து இது இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து தெய்வமாக சாகிற வரைக்கும் இந்த கொட்டத்தில் தான் நம்ம வீட்டில் தான் இருக்கும். மாடு வந்து விற்க மாட்டோம். jallikattu வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஆளாக உருவாக்கியது இந்த கருவாயன் தான். அதனால் வந்து எல்லோரும் வந்து jallikattu வந்து மாடாக பார்ப்பாங்க. இது நம்ம வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு செல்வம் இவர் தான். எனக்கு இது இவர் வீட்டுக்கு வந்தப்பனால தான் நான் வீடு வீடு கட்டினேன், மற்ற காரு எல்லா வண்டி எல்லா செல்வமும் வந்து இவர் தான். வந்து jallikattu வந்து மாடாக பார்ப்பாங்க. இது நம்ம வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து எனக்கு செல்வம் இவர் தான். எனக்கு இது இவர் வீட்டுக்கு வந்தப்பனால தான் நான் வீடு வீடு கட்டினேன், மற்ற காரு எல்லா வண்டி எல்லா செல்வமும் வந்து இவர் தான். எங்கள் அப்பா இறந்ததற்கு இவர் வந்து நம்ம கூட இருந்து நம்மளை வந்து வழி நடத்திக்கிருக்காரு. ஒரு பேர் வந்து கருவாயன். எங்கள் அப்பா நினைவாக பேர் அந்த பேர் வச்சுருக்கேன். எங்கள் அப்பா பேர் கருப்பையா, அதனால் வந்து கருவாயன்னு சொல்லி பேர் வச்சுருக்கேன். செல்லம்மா வந்து எல்லா பேர்களும் மூலமே கருவாயன் கருவாயன்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து முக்கியமான ஒரு
ரெஸ்பான்ஸ் பார்ப்பா. அவர் கூப்பிட்டுச்சு, அதுதான் பின்னாடி இருந்தது.
ரவுண்டாக போய்டு அப்படியே சைடு. அவன் பயப்படுறான் பார், பயப்படுறான் பார்.
ஏய் படா படா படா
அது பிடுங்க வரீங்க.
டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்குது அது, வேற ஒன்றும்.
படா ஏய் வெள்ள வா. இருபத்தி நாலில் இப்போ தான் வந்து இந்த மாடு வந்து இப்போ வாங்கியிருக்கோம். இந்த மாட்டு பேர் வந்து நாகு. எங்களுடைய சாமி நாகம்மாள் பேரில் இந்த மாடு வந்து இப்போ எடுத்திருக்கோம். இப்போ ஒரே ஒரு வெளிவரட்டு மட்டும் அடைச்சிருக்கோம். வெளிவரட்டு மாடு தான், ஒரே ஒரு வெளிவரட்டு மட்டும் அடைச்சிருக்கோம். இந்த வருஷம் வந்து அவனியாபுரம் jallikattuல அடைக்கிறதுக்காண்டி இந்த மாடை வந்து தயார் பண்ணிக்கிருக்கோம். வா நாகு. அன்பான jallikattu உறவுகளை, jallikattu டயத்தில் மட்டும் இந்த மீடியாக்கள் எல்லாம் வந்து அந்த jallikattu மாடுகளை பற்றி பயிற்சி எடுக்கிறது, இதை பற்றி நீங்கள் நிறையா எடுக்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் மற்ற நாட்கள்லேயும் வந்து jallikattu மாடுகளை வந்து எப்படி வளர்க்குறாங்க, என்ன உணவு முறை வைக்கிறாங்க அப்படின்றத வந்து தம்பி பிரபு வந்து நம்மளை கேட்டிருந்தாப்புல. நீங்கள் வாங்க, மற்ற நாளும் jallikattuல எப்படியோ அதே மாதிரி மற்ற நாளும் வந்து நாங்கள் வந்து jallikattu மாடுகளை எங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக தான் வந்து நாங்கள் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அந்த டயத்தில் என்ன சத்தான உணவு சாப்பிட்றோமோ அதே உணவு தான் வந்து விடாமல் வந்து அந்த உங்களுக்கு வந்து நம்ம jallikattu மாடுகளுக்கு வந்து வைக்கிறோம். jallikattu மாடை வந்து நாங்கள் வியாபார நோக்கிலையோ இல்லை மாடுகளோ அப்படின்னு இல்லை, jallikattu மாடு என்பது எங்களுடைய ஒவ்வொருடைய மாடு வளர்ப்பவர்கள் செல்வம். அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கின அந்த ராசி, அந்த ஏதாவது சொல்லுவாங்க, அந்த வீட்டில் தலைப்பில் பிறந்துச்சுன்னா அந்த பிள்ளை பிறந்த பொம்பளை பிள்ளை பிறந்ததில் தான் இப்போ நான் வந்து இந்த வளர்ச்சியாக வந்தேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு வந்து இந்த jallikattu லைனில் வந்து என்னுடைய கருப்பு மாடு வந்ததுலேருந்து தான் என்னுடைய வளர்ச்சி. அதுபோக வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி எனக்கு வந்து பேர் வாங்கி கொடுத்தவங்க. அதனால் அந்த உலகுக்கு காட்டிய எனக்கு பேர் வாங்கி கொடுத்த அந்த jallikattu மாடுகளை என்னுடைய வீட்டில் ஒருத்தராக தான் நினச்சி jallikattu இல்லாத டைங்கள்லேயும் நான் வந்து அவரை வந்து பராமரித்து சத்தான உணவுகளை வச்சு நான் வந்து பராமரித்து வந்துக்கிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வெறும் வியாபார நோக்கில் ஏதோ வந்து அந்த jallikattu லைனில் ஏதோ அந்த டயத்தில் மட்டும் விட்டுட்டு நீங்கள் பூரா அந்த பொங்கல் டயத்தில் மட்டும்தான் நீங்கள் அந்த பரபரப்பாக பார்ப்பீங்க. ஆனால் நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டுதோறும் பரபரப்பாக வந்து அதோட வந்து ஒரு நாளைக்கு எங்கே போய் எந்த வேலை விஷயமா எந்த வெளியூர் போனாலும் அந்த ஒரு மணி நேரம் வந்து இவங்களோட வந்து அந்த டயத்தை வந்து நேரம் செலவழிச்சாதான் எங்களுக்கு வந்து மனசு வந்து அன்னைக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் வந்து தம்பி வந்து ரொம்ப நன்றி தம்பி. ஆமாம், வேணா இப்போ மற்ற பொங்கல் டயத்தில் வந்து எல்லா மீடியாவும் எனக்கு எனக்கு நேரம் கிடைக்காது. அப்படி வந்து எல்லோரும் வந்து வீடியோ. ஆனால் இந்த டயத்தில் நானும் யதார்த்தமாக காலை சாயங்காலம் நீங்கள் எந்த டைம் வந்தாலும் ஒரு மணி நேரம் நான் இங்கே இருப்பேன். அதனால் வந்து நீங்கள் திடீர் யதார்த்தமாக வந்து பிரபு வந்து அண்ணே மற்ற நேரத்தில் நீங்கள் என்னென்ன வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தம்பி வந்து நாங்கள் என்ன இறை கொடுக்குறோம் முத கொண்டு பார்த்துட்டீங்க. அதனால் வந்து jallikattu மாடு வளர்ப்பவங்க மாடுகளை வந்து விட்டுறாதீங்க. எல்லா டயத்துலையும் ஒரே மாதிரி மாடுகளுக்கு சத்தான உணவுகளை கொடுத்து மாடுகளை வந்து பராமரிக்கணும். நம்மளுடைய கலாச்சாரத்தை பராம பராம காப்பாற்றணும். நம்மளுடைய தெய்வம் jallikattu ம jallikattu நடந்தால் தான் வந்து மழையெல்லாம் ஒரு காலத்தில் பெய்யும்னு சொல்லிலாம் சொன்னாங்க. அதுக்காண்டி தான் அந்த பாரம்பரியத்துக்காண்டி தான் நம்ம அந்த இந்த பாரம்பரியம் அழியாமல் இந்த மாடுகளை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து இந்த மாடு தான். உங்களை இந்த உங்களிடம் வந்து என்னை தம்பி அறிமுகப்படுத்திய தம்பி பிரபுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிண்ணே.
ஆமாம்.
நாம இந்த மாதிரி நல்ல மனிதர்களை சந்திக்க தான் போறோம். அடுத்தடுத்த வீடியோக்களை சர்ப்ரைஸ் கொடுக்க தான் போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே, பாய்.